ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவெடுத்து எப்படி டாட் அடிக்கணுங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொக்கி பீஸ்லேருந்து அந்த டாட் வரைக்கும் அளவெடுத்தால் 3 இன்ச் வருது. பேக்கில் அந்த டாட்டை மடிச்சடிச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த டாட் அளவெடுக்கிறப்ப 1.25 இன்ச் வருது. இப்போ ப்ளவுஸில் எப்படி குடிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். ப்ளவுஸோட அந்த வளைவு பகுதியில் நம்ம 3 இன்ச்சை குறிச்சிக்கணும். அந்த 3 இன்ச் குறித்த இடத்துல இருந்து நாம் 2.5 இன்ச் குறிக்கணும். ஏன் 2.5 இன்ச் குறிக்கிறோம் அப்படின்னா, அந்த டாட் வந்து நம்ம அளவெடுக்கிறப்போ 1.25 இன்ச் இருந்தது, அதை 2 மடங்காக நம்ம போட்டுக்கணும் மடிப்பாக இருந்ததால். இப்போ ஹைட் எப்படி குறிக்கணும்னா, அந்த நாச் போட்ட 2 இடத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு நாம் ஃபோல்டிங்கில் எடுத்த அந்த 2.5 இன்ச்சில் இருந்து ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணி 2.25 இன்ச் அளவுக்கு ஹைட்டாக குறிச்சிக்கணும். அந்த ஜாயிண்டான இடத்தையும் மார்க் பண்ண இடத்தையும் நம்ம கிராஸாக தையல் போடணும். இதுதான் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட். இப்போ ஒருத்தர் பாடியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த மடிப்பு 3 இன்ச் வருது அப்படின்னா அதிலிருந்து ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணி அதோட ஹைட்டை 2.75 இன்ச்சாக வச்சு நம்ம டாட் அடிக்கிறப்ப நமக்கு அந்த ப்ளவுஸோட கப் சைஸ் நல்லா ஷார்ப்பாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், டாட் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. இது வந்து சாதா கட் ப்ளவுஸ் தான். சென்டர் டாட் அந்த மெயின் டாட்டோட கார்னர்லேருந்து கிராஸாக ஒரு 2 to 2.25 இன்ச்சுக்கு கிராஸாக நம்ம மென்ஷன் பண்ணி நாம் அப்படியே ஸ்ட்ரைட்டாக அடிக்கணும். அந்த சென்டர் பகுதி வரப்போ நமக்கு வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு அகலமாய் வந்து அதுக்கப்புறம் திரும்ப அதே மாதிரி ஷார்ப்பாக கொண்டு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கணும். அடுத்தது ஆம்கோல் டாட். அது எப்படி நாம் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா, அந்த மெயின் டாட்டை நம்ம ஆம்கோல் சைடாக திருப்பி பிடிக்கிறப்ப அந்த துணி நமக்கு ஃபோல்ட் ஆகும். அதை கரெக்டாக ஈவனாக வர மாதிரி பிடிச்சாலே அது கரெக்டான அளவு. அதே போல் தான் மெயின் டாட்லேருந்து ஒரு 2.25 இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு அப்படியே நம்ம கொண்டு வரணும். அதே மாதிரி 1/4 இன்ச் அளவில் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ரெண்டு பக்கமுமே அதே போல் தான் அந்த டாட்டை ஃபோல்டு பண்ணி தான் நம்ம டாட் அடிக்கணும். நமக்கு எல்லாத்துக்குமே அந்த மெயின் டாட்டு தான். அந்த டாட்டை வச்சு நம்ம எல்லா டாட்டையும் பிடிக்கிறப்ப நமக்கு கரெக்டான ஃபினிஷிங் கிடைக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பிகினர்ஸ்க்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது ஃப்ரண்ட் பீஸோட பட்டியை எப்படி கரெக்டாக ஜாயின் பண்ணுறதுங்கிற வீடியோவை நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.